மலரானவள். காதல் சாலையில் தடைகளே இல்லை. நீள் ஆயுளுக்கும் மணம் வீசும் காதல் ஓர் முல்லை. முகிலுக்கும் மாமலைக்கும் காதல் முடிவேதும் இல்லை. தெற்கின் தென்றல்தான் வாடையோடு சேர்வதே இல்லை. தாலாட்டும் ராகங்கள் ரகசியமா? நீ தேடும் என் காதல் உன் வசமா? எதிர்நாட்டுப் பகைவன் போல் பார்க்கின்றாய். கண்ணில் வேல்விட்டு என்னைக் கைது செய்யப் பார்க்கின்றாய். எப்பொழுதென்று குரலில் அறிவிக்கும் குயிலினங்கள். காதல் வழி கேட்டுத் தவிக்கும் என் மனமோ இப்போது பலவிதங்கள். வாழ்வோடு வாழ்வாகி வாழவா. இதயத்தில் உன் இதயம் கோர்க்கவா. தடையெல்லாம் சாலை போல் மீறி வா. உதிரத்தில் கொதிப்பின்றி ஆறி வா. அமைதி மலராகி ஓர் காலூன்றித் தவமிருப்போம். முதிர்வாகி வரம் வந்தே காதலாகி நாம் கலப்போம். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.